الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேரின் மீது அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 60வது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்கத்து காஃபிர்கள் அவர்களுக்கு தமக்கு தாமே சிலவற்றை ஹராமாக்கி கொண்டார்கள். அவர்களுடைய கால்நடைகளிலிருந்தும் அவருடைய விவசாய நிலங்களிலிருந்தும் இது எங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த ஒட்டகையின் மீது நாங்கள் பயணிக்க மாட்டோம், பால் கறக்க மாட்டோம், இதனை அறுத்து புசிக்க மாட்டோம் என்றெல்லாம் அல்லாஹ் ஹராமாக்காததை இவர்களாகவே ஹராமாக்கி கொண்டார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முன் வசனத்தில் கேட்டான், நீங்களாகவே அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த ரிசுக்கை ஹராமாகவும் ஹலாலாகவும் ஆக்கிறீர்களே, அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி தந்தானா அல்லது அல்லாஹ்வின் மீது நீங்கள் இட்டு கட்டுகிறீர்களா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் ஆயத்தில் இந்த 59வது ஆயத்தில் கேட்டுவிட்டு இந்த 60வது வசனத்தில் சொல்கிறான், ஒமா வன்னுல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப யௌமல் கியாமா, அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டக்கூடியவர்களுடைய நிலை கியாமத்து நாளில் அவர்கள் என்னதான் நினைத்து கொண்டார்கள், கியாமத்து நாளிலே அவருடைய நிலை எப்படி இருக்கும், இப்படிப்பட்டவர்களுடைய நிலை என்ன, அவர்கள் என்ன நினைத்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இவர்களெல்லாம் மன்னிக்கக்கூடிய இறைவன், இப்படிப்பட்ட நிலையிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹலாலை தெளிவாகவும் ஹராமை தெளிவாகவும் ஆக்கி இதன்படித்தான் நடக்க வேண்டும் என்ற நேரான வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கிற இறைவன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ லது ஃபதுலின் அலன்னாசி, மக்களின் மீது, அனைத்து மக்களின் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளுடையவனாக கிருபையுடையவனாக இருக்கிறான். வலாக்கின் அக்ஸரஹும் லா யஷ்குரூன், என்றாலும் அவர்கள் அதிகமான பேர்கள் அவர்கள் அல்லாஹின் மீது அதிகமானவர்கள் நன்றியுடையவர்களாக இல்லை, நன்றி பாராட்டக்கூடியவர்களாக இல்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் கிருபை உடையவனாக, இரக்கம் உடையவனாக இருக்கிறான். அவனுடைய இரக்கம் பல கட்டத்திலே மனிதர்கள் மீது அது வெளிப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்னு கதீர் இமாம் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை எழுதுகிறார்கள். கியாமத்து நாளிலே அல்லாஹ்வுடைய ஃபதுல் எப்படி இருக்கும், அல்லாஹினுடைய அந்த கருணை எப்படி இருக்கும் என்பதை சொல்கிற பொழுது, கியாமத்து நாளிலே அல்லாஹுவை வழிபட்ட அந்த நல்லடியார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத்து நாளிலே கொண்டு வருவான். அவர்கள் மூன்று பிரிவினர்களாக இருப்பார்கள் கியாமத்து நாளில். அதில் ஒரு பிரிவினர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு மூன்று பிரிவினர்களில் ஒரு பிரிவினர்களின் ஒரு மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான். அழைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், அப்தி லிமாதா அமில்த, நீங்கள் என்னுடைய அடியானே என்ன நீங்கள் அமல் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் சொல்வார், யா ரப்பி ஹலக்தல் ஜன்னத்த வ ஹஜ்ஜாரஹா வ திமாரஹா வ அன்ஹாரஹா வ ஹௌரஹா வ ஹூரஹா வ நஈமஹா. அவர் சொல்வார், நீ சொர்க்கத்தை படைத்தாய், அதில் மரங்களை படைத்தாய், அதில் பழங்களை படைத்தாய், அதில் நதிகளை உருவாக்கினாய், ஊறு மீன்களை படைத்தாய், பல்வேறு நியாமத்துக்களை உன்னை வழிபடுபவர்களுக்கு நீ ஏற்படுத்தி வைத்திருக்கிறாய். அதை நான் அறிந்து நான் இரவு முழுவதும் விழித்து பகலிலே நான் தாகித்து உன்னை நான் வணங்கினேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்கள் சொர்க்கத்துக்காக வேண்டி அமல் செய்ததினால் சொர்க்கத்திலே நுழையுங்கள், என்னுடைய ஃபதுலின் மூலமாக நீங்கள் என்னுடைய ஃபதுலை உங்கள் மீது நான் என்னுடைய கிருபையை என்னுடைய கருணையை உங்கள் மீது ஆக்குகிறேன், உங்களை நரகத்திலிருந்து வெளியாக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். அவரை சொர்க்கத்திலே நுழைப்பான். அடுத்ததாக இன்னொரு மூணு பிரிவினர்கள், இன்னொரு பிரிவினர்கள் ஒரு மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைத்து கேட்பான், நீங்கள் எதற்காக வேண்டி அமல் செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, யா அல்லாஹ், நீ நரகத்தை படைத்திருக்கிறாய், அதில் விலங்குகளை ஆக்கியிருக்கிறாய், அதிலே கடுமையான வெப்பத்தை ஆக்கியிருக்கிறாய், சூட்டை ஆக்கியிருக்கிறாய், அதையெல்லாம் நான் நினைத்து உன்னை உனக்கு மாறு செய்பவர்களுக்கு நீ ஏற்படுத்தி வைத்திருக்க அந்த நரகத்தை நான் பயந்தேன், இரவு முழுவதும் நின்று வணங்கினேன், பகலில் நான் தாகித்து நோன்பு வைத்தேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், என்னுடைய பயத்தின் காரணத்தினால் நீங்கள் அல்லாஹுவை வணங்கியிருக்கிறீர்கள், நரகத்தை பயந்து நீங்கள் வணங்கியிருக்கிறீர்கள், ஆகவே நரகத்திலிருந்து உங்களை விடுதலை அளிக்கிறேன், என்னுடைய ஃபதுலின் மூலமாக என்னுடைய கருணையின் மூலமாக நீங்கள் சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று அந்த மனிதரையும் அவரோடு இருக்கக்கூடிய கூட்டத்தினரையும் சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நுழைப்பான். அந்த மூணாவது கூட்டத்திலே ஒரு மனிதரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பான். அழைத்து நீங்கள் எதற்காக வேண்டி அமல் செய்தீர்கள்? அந்த மனிதர் சொல்வார், வயக்கூலு ரப்பி ஹுப்பல்லக வ ஷௌக்கன் இலைக்க, உன்னை பிரியப்பட்டு உன்னின் மீது ஆசை வைத்து உன்னுடைய கண்ணியத்தை உணர்ந்து நான் இரவு முழுவதும் வணங்கினேன், பகலிலே நான் தாகித்து நோன்பு வைத்தேன், உன்னுடைய பிரியம் கிடைக்க வேண்டும், உன்னுடைய மஹப்பத்து கிடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய பிரியத்திற்காக வேண்டி, என்னுடைய மஹப்பத்திற்காக வேண்டி, என் மீது ஆசை வைத்ததற்காக வேண்டி நீங்கள் வணங்கினீர்கள். ஆகவே அல்லாஹ் தன்னுடைய திருமுகத்தை அவர்களுக்கு காட்டுவான். அவர் பார்ப்பார். பார்த்ததுக்கு பின்பு உங்களை நரகத்திலிருந்து நான் வெளியாக்குகிறேன், என்னுடைய ஃபதுலின் மூலமாக நீங்களும் சொர்க்கத்திலே நுழையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் தனது மலக்குமார்களை அவர்களை ஜியாரத்து செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் சொர்க்கத்திற்கு அனுப்புவான் என்ப செய்தியை ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்படியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது ஒரு அடியான் வைத்திருக்கிற அந்த அன்பினுடைய அடையாளமாக எந்த அளவிற்கு அவன் அல்லாஹுவை வணங்குகிறான், அல்லாஹுவை அவன் எந்த அளவிற்கு அவன் உணர்ந்து வைத்திருக்கிறான், அல்லாஹ்வின் மீது எந்த அளவிற்கு நல்லெண்ணங்கள் வைத்திருக்கிறான், அந்த எண்ணங்களினுடைய வழியாக, அந்த எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனையும் அவனுடைய அந்த கருணையின் மூலமாக சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். ஒரே ஒரு செய்தியை சொல்லி நாம் நிறைவு செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஃபழ்ல் எத்தகையது? ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம் வரலாறிலே. ஜுபைதா அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இளவரசி, ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவர்களுடைய மனைவி. அவர்கள் வீதியிலே வலம் வருகிற பொழுது, வீதியிலே வலம் வருகிற பொழுது இரண்டு குருடர்களை பார்க்கிறார்கள். பார்வையற்ற இரண்டு மனிதர்களை பார்க்கிறார்கள். ஒரு மனிதர் அவர்கள் வருவதை தெரிந்துவிட்டு இருவரும் பேசிக்கொள்கிறார்கள். இளவரசி வருகிறார், அவர்களை பற்றி நாம் பேசினால் நமக்கு நிறைய சன்மானங்கள் கிடைக்கும் என்று பேசிக்கொண்டு ஒரு மனிதர் சொல்கிறார், அல்லாஹும்ம ர்சுக்னி மின் ஃபதுலிக, யா அல்லாஹ் உன்னுடைய ஃபதுலின் மூலமாக, உன்னுடைய கருணையின் மூலமாக எனக்கு நீ உணவளி, ரிசுக்கை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார். இன்னொரு மனிதர் அவர் அந்த இளவரசியை சாந்தப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களுடைய காதில் விழுகிற மாதிரி அல்லாஹும்ம ர்சுக்னி மின் ஃபதுலி உம்முல் ஜாஃபர் என்று சொல்கிறார். அந்த அப்பாசியா கலீஃபா ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மனைவியுடைய ஃபதுலை கொண்டு எனக்கு நீ உணவளி என்று அவர்கள் காதில் படுகிற அளவுக்கு சொல்கிறார். இந்த இரண்டையும் கேட்டுவிட்டு அரசவைக்கு சென்று சொல்கிறார், அல்லாஹ்விடத்தில் கேட்டாரே அவரிடத்திலே 2 திருகம்களை கொடுங்கள், என்னிடத்தில் கேட்டாரே என்னுடைய ஃபதுலின் மூலமாக கேட்டாரே, அவருக்கு ஒரு பொரித்த கோழி, அது உள்ள 10 திருகம்களை வைத்து அதையும் கொடுத்து விடுங்கள் என்று அரசவையில் உள்ள அவருடைய அடியார்களுக்கு சொல்கிறார். இப்படியாக ஒரு 10 நாட்கள் தொடர்ந்து கொடுத்துவிட்டு அந்த வழியாக வந்த ஜுபைதா அம்மையார் அந்த இருவரையும் சந்தித்து கேட்டார், அல்லாஹ்விடத்தில் கேட்டாயே உனக்கு என்ன கிடைத்தது? அதற்கு முன்பாக என்னுடைய ஃபதுலின் மூலமாக என்னுடைய சிறப்பின் மூலமாக கேட்டாயே உனக்கு என்ன கிடைத்தது? இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், இந்த 2 திருகமை அவர் வாங்கி கொண்டு அவர் என்ன செய்தார், பக்கத்தில் இருந்த அந்த கண் தெரியாத இடத்தில் அந்த 2 திருகத்தை எனக்கு தந்துருங்க, இந்த பொரிச்ச கோழியை வச்சு நான் என்ன செய்ய முடியும், அந்த 2 திருகமுக்கு அந்த பொரிச்ச கோழியை அவர்கிட்ட வித்துட்டார். அவர்கிட்ட விற்றா அவருக்கு என்ன ஆயிரும், 10 நாள் தொடர்ந்து 100 திருகங்கள் அவருக்கு கிடைச்சிரும், இவருக்கு 2 தான். அப்போது அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறார், எனக்கு 10 நாளில் 2 2 திருகமாக 20 உங்களுக்கு 100 கிடைத்திருக்க வேண்டுமே, ஏனென்றால் உங்களுடைய அந்த பொரித்த கோழியில் நான் 2 திருகம் வைக்கவில்லை, 10 திருகங்கள் வைத்திருந்தேன், நான் அவரிடத்தில் விற்று விட்டேன் என்று சொன்னார். சொன்ன பொழுதுதான் அந்த ஜுபைதா அம்மையார் சொன்னார், நீங்கள் அல்லாஹ்வுடைய ஃபதுலின் மூலமாக அவர் கேட்டார், அல்லாஹ் ஒரு காலத்திலும் அவரை கேவலப்படுத்த மாட்டான், அவர்களை சீமானாக்கி வைப்பான். மனிதர்களுடைய ஃபதுலின் மூலமாக, மனிதர்களுடைய சிறப்பின் மூலமாக மனிதர்களை மகிழ்வித்து நாம் கேட்டால் நாம் எப்பொழுதும் ஏழ்மையில் தான் நாம் இருப்போம் என்ற பாடத்தை அங்கே அவர் அந்த அம்மையார் அவர்கள் அங்கே உரை நிகழ்த்தி காட்டினார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் இந்த ஆயத்தில் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் லது ஃபதுலின் அலன் நாசி, மக்களின் மீது கருணை உடையவன். அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு நாம் கேட்கிறோம். அல்லாஹ் இன்னி அஸ்ஸலுக்க, பலியா சொல்ல வரும் பொழுது உன்னிடத்தில் நான் கேட்கிறேன், பின் ஃபதுலிக்க வரஹ்மத்திக்க, யா அல்லாஹ் உன்னுடைய ஃபதுலின் மூலமாக உன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாக எங்களுக்கு நீ கிருபை செய் என்றெல்லாம் கேட்கிறோம் அல்லவா. அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு நாம் கேட்கிற பொழுது நமக்கு நிறைய அல்லாஹ்வுடைய கருணை கிடைக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.